Welcome to Minmini FM. Ramadan முடிவடைவதைக் கொண்டு அல்லாஹ்விற்கான கடமைகள் முடிவடைந்து விடாது. ரமதான் மாதம் முடிவடைந்து விட்டாலும் மரணம் ஏற்படுகின்ற வரை அல்லாஹ்விற்கான கடமைகள் முடிவடைந்து விடாது.
وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ.
உமக்கு மரணம் வரும் வரையில் உமதிரட்சகனை வணங்கிக் கொண்டிருப்பீராக. அல்லாஹு தஆலா அவன்தான் ரமலானுடைய இரட்சகன், இன்னும் அவன் ஷவ்வாலுடைய இரட்சகன், மேலும் அவன்தான் வருடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாதங்களினதும் இரட்சகன். எனவே அனைத்து மாதங்களிலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய மார்க்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் உங்களுடைய மார்க்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அதுதான் அல்லாஹுவிடத்தில் உங்களுடைய மூலதனமாகும். அதுதான் உங்களையும் நரகிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. மேலும் உங்களுடைய மார்க்கத்தை அனைத்து மாதங்களிலும் அனைத்து நேரங்களிலும் பேணி பாதுகாப்பதுடன் அதனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ரமலான் மாதம் என்பது சுக்குர் நன்றி செலுத்துவதை கொண்டு பின்தொடரப்படும். மேலும் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பை கொண்டும் பின்தொடரப்படும். மேலும் அல்லாஹுவின் அருளின் மூலம் ரமலானில் நோன்பு நோற்பதற்கும் நின்று வணங்குவதற்கு வசதி வாய்ப்புகள் வழங்கப்பட்ட மகிழ்ச்சியை கொண்டும் பின்தொடரப்படும். எனவே நாங்கள் இப்படியான அருட்கொடைகளை கொண்டே மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுவல்லாமல் இம்மாதம் முடிவடைந்து விட்டதே என்ற அடிப்படையில் மகிழ்ச்சி அடைவதில்லை. மேலும் நிச்சயமாக நாங்கள் மகிழ்ச்சி அடைவதெல்லாம் அல்லாஹ்விற்கான வணக்கங்களை அதிலே பூரணப்படுத்தியதற்காகும். அல்லாஹு தஆலா கூறுகின்றான்,
قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ وَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ.
அல்லாஹ்வின் அருட்கொடையினாலும் அவனுடைய பெருங்கிருபையினாலுமே இது வந்துள்ளது. எனவே இதில் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். அவர்கள் திரட்டி வைத்திருக்கும் செல்வங்களை விட இது மிக்க மேலானது என்று நபியே நீர் கூறும். இன்னும் அதிகமான வீண் விளையாட்டுக்களை விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் அதிகமான பொடுபோக்குத்தனம், அல்லாஹ்வின் கட்டளைகளை புறக்கணிப்பது போன்ற விடயங்களை விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் ஷைத்தான் என்பவன் உங்களின் செயல்களை பாழடிக்கவே மிகவும் வேட்கையாக இருப்பதுடன் நீங்கள் செய்த அனைத்து நல்லமல்களையும் அழித்துவிட வேண்டும் என்றே நாடுகிறான். ரமதான் முடிவடைந்து விட்டால் சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்று வெளியேறுகின்றவனை போன்று சுதந்திரமானவனாக மனிதன் மாறிவிட்டான் என்று ஷைத்தான் சில மனிதர்களுக்கு அழகுபடுத்தி காட்டுகின்றான்.
எனவே அவன் வீண் விளையாட்டுக்கள், பொடுபோக்கு, தொழுகையை வீணடிப்பது போன்ற வேறு பாவமான விடயங்களின் பால் செல்கின்றான். எனவே நீங்கள் சம்பாதித்தவைகளை அழித்து விட வேண்டாம். நூலை உறுதியாக நூற்ற பின் அதனை துண்டு துண்டாக ஆக்கியவளை போன்று நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்த சாலிஹான செயல்களை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களின் குறைபாடுகளுக்கும் தவறுகளுக்கும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா தன்னிடம் பாவ மன்னிப்பு கோருபவர்களை மன்னிக்கின்றான். நன்றி.